vilupuram மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம் தாயனூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாம் நடைபெற்றது. மேல்மலையனூர் ஒன்றிய பெருந்தலைவர் கண்மணி நெடுஞ்செழியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்ற கோரிக்கை மனுக்களை பெற்று கணினி மூலம் பதிவு செய்வதற்கு அவர் அறிவுறுத்தினார். மேலும் முகாமில் பெறப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து மருத்துவ மற்றும் நல்வாழ்வுத்துறை மூலம் வளத்தி ஆரம்ப சுகாதார மருத்துவமனை சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்துடன் கூடிய பெட்டகத்தினையும் இரத்தம் அழுத்தம் நீரிழிவு நோய் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் மருந்து மாத்திரைகள் அடங்கிய பெட்டகத்தினையும் வேளாண்மை துறை சார்பில் விவசாயிகளுக்கு வேளாண் இடுபொருள்களையும் அவர் வழங்கினார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஜெய்சங்கர், சீதாலட்சுமி, வட்டார கல்வி குழு தலைவர் நெடுஞ்செழியன், வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் வெங்கடேசன், ஊராட்சி மன்ற தலைவர் லாவண்யா ராஜேஷ் குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், துறை சார்ந்த அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மருத்துவம் மக்களை தேடி மருத்துவம். மக்களை தேடி மருத்துவம். மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின். மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின். மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின். ஸ்டாலின். மக்களுடன் ஸ்டாலின். மக்களுடன் ஸ்டாலின். மக்களுடன் ஸ்டாலின். மக்கள் நலன்களுடன்.